வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தன்ராஜன். சந்திரனோட தயவுனால் செவ்வாய்க்கு ஏற்படக்கூடிய யோகம்தான் சந்திரமங்களயோகம். செவ்வாவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வீரம், போர்க்குணம், எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தால் முடிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு, ஒரு யோசிக்காமல் எதையும் செய்யக்கூடிய திறன், அசையா சொத்துக்கள், நிலபுலம், தோட்டம், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணி சரியான முறையில் அந்த ஜாதகருக்கு கொடுக்கணும் அப்படின்னா சந்திரனோட தயவு முக்கியம். அந்த தயவுனால் ஏற்படக்கூடிய விஷயந்தான் சந்திரமங்களயோகம். சந்திரனும் செவ்வாவும் ஒரே வீட்டில் இணைஞ்சிருக்கிறது அல்லது சந்திரனும் செவ்வாவும் ஒருவருக்கொருவர் நேரெதிரில் பார்த்து கொள்வது சந்திரமங்களயோகம் நம்மளோட மூலநூல் சொல்லுது. நடைமுறையில் அது உண்மையும் கூட. சந்திரனோட காரகத்துவம் மெயினாக நீர், வெளிநாட்டு தொடர்பு, பால் பொருட்கள், சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுக்கிறது, தெளிவான சிந்தனை, இது எல்லாமே சந்திரனோட முதன்மையான காரகத்துவம். ஸோ இப்படிப்பட்ட முதன்மையான காரகத்துவம் கொண்ட சந்திரன் வலுப்பெற்று வளபிறை அமைப்பிலேயோ அல்லது பௌர்ணமியிலேயோ அல்லது பெருசாக ஒளி இழக்காத அமைப்பில் இருந்து செவ்வாவை தொடர்பு கொள்ளும் பொழுது செவ்வாய்க்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கிது. இந்த சந்திரமங்கல யோகத்தில் செவ்வாய் தசை நடைமுறையில் வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ராஜயோக அமைப்புகளை அந்த சந்திரன் உருவாக்கி தரார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போது இதை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் நான் காட்டுறேன் பாருங்கள், ஸ்க்ரீனில் வரும். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் மேஷ லக்னம். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதி 8ஆம் அதிபதியாக வருவார். லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் திரிகோண வீட்டில் இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் தனிச்சு இருக்கும் பொழுது அந்த இடத்துல யோகம் பெருசாக வேலை செய்யாது. ஆனால் எதிர்முனையில் இருந்து இந்த லக்னத்தோட 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் எதிர்முனையில் இருந்து அந்த செவ்வாவை பார்க்குறார். இந்த இடத்துல சந்திரமங்களயோகம் அப்படிங்கிற விஷயம் ஆக்டிவேட் ஆகுது இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் திசை நடைமுறைக்கு வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். லக்னாதிபதியாக செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்புனால அந்த ஜாதகர் புதுவித முயற்சிகளை நிறைய எடுப்பார். அதன் மூலிமா அந்த ஜாதகர் ஜெயிப்பார். இன்னொன்று, செவ்வாய் லக்னாதிபதியாக வந்து 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்புனால அசையா சொத்துக்கள் வாங்குறதுல அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரியம் இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை அந்த செவ்வாய் உருவாக்கி தரும். இந்த லக்னத்துக்கு சந்திரன் 4ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால 4 5ஆம் அதிபதிகளோட தொடர்பு அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ராஜயோகமாக மாறி அந்த ஜாதகருக்கு அசையா சொத்துக்கள், நிலம், தோட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த செவ்வாய் திசை உருவாக்கி தரும். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான வாழ்க்கை முறையில் இருந்தாலும் சரி, செவ்வாய் திசை ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த ஜாதகருக்கு உயர்வை தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இந்த இடத்துல சந்திரமங்களயோகம் அப்படிங்கிற விஷயம் செவ்வாவோட கெட்ட குணங்களை, கெட்ட விஷயங்களை தடுத்து, ஏன்னா செவ்வாய் ஒரு பாபகிரகம் தானே, சனி ஒரு 100% பாபகிரகம்னா செவ்வாய் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70% பாபகிரகம். அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால செவ்வாவோட பாபத்தன்மையை குறைச்சி அந்த செவ்வாவும் நன்மை தர முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற விஷயம் கை கொடுக்குது. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த சந்திரமங்கல யோகம் இருந்து இது சார்ந்த தசாபுத்திகள் ஒரு 10 வயசுக்கு மேலே அந்த ஜாதகருக்கு நடைமுறையில் வரும் பொழுது செவ்வாவோட துறைகள் சொல்லக்கூடிய மருத்துவம், இராணுவம், அதிகாரம் மிக்க ஒரு பதவிகள் அல்லது நியூட்ரிஷன், ஃபிசியோதெரபிஸ்ட், நர்சிங் இது சார்ந்த செவ்வாவோட துறைகளில் அந்த ஜாதகருக்கு ஈடுபாட்டை கொடுத்து அந்த ஜாதகரை செவ்வாவோட துறைகள்லேயே வளர வைக்கும். ஸோ சந்திரமங்கல யோகம் இருக்கிறது முக்கியம் கிடையாது, அது எந்த ஏஜில் வருதுங்கிறது முக்கியம். சப்போஸ் ஒரு 35 வயசுக்கு மேலே வருதுன்னா அவர் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷன்லேயே ஒரு ஹை லெவலாக வருவார். சப்போஸ் 10 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே அந்த தசாபுத்தி வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு ஏர்னிங்ஸை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை அந்த சந்திரமங்கல யோகம் ஏற்படுத்தி தரும். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இப்போது இந்த சந்திரமங்கல யோகத்தினால அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் வருமா வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக 100% வரும். இதில் சந்திரன் கண்டிப்பாக வலுப்பெற்றிருக்கணும். இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல சந்திரமங்கல யோகத்தில் செவ்வாய் திசை தான் மிகப்பெரிய யோகத்தை தரும். சந்திர திசை கொஞ்சம் பிரச்சனைக்கு உண்டான அமைப்புகளை, சில சில தோல்விகளை, கஷ்டங்களை, கொஞ்சம் பொறுமை இல்லாத தன்மைகளையும் தரும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள், ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் செவ்வாவோட 5 டிகிரிக்குள்ள காம்பினேஷனில் இருக்காங்க. இந்த இடத்துல சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. 5ஆம் அதிபதி செவ்வாய் 5லே வலுப்பெற்றிருக்கார், சந்திரனோடு சேர்ந்திருக்கார், லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் திசை வரும்பொழுது சந்திரமங்கல யோகம் மிகப்பெரிய அளவில் ராஜயோகமாக மாறி அந்த ஜாதகருக்கு நன்மைகளை தரும். 5ல் இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது நல்ல அறிவை கொடுத்து, நிதானத்தை கொடுத்து, பொறுமையை கொடுத்து, அதிர்ஷ்டத்தை கொடுத்து அந்த ஜாதகரை யோசித்து வாழ்க்கையில் முன்னேற வைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி அப்படின்னாலே யோசிக்கக்கூடிய திறமை தான், எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் 5ஆம் அதிபதி கண்டிப்பாக எப்பொழுதுமே தருவாங்க. ஸோ இந்த இடத்துல 5ல் சந்திரமங்கல யோகம் லக்னாதிபதியோட தொடர்பில் வேலை செய்கிறனால அந்த ஜாதகருக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 இடங்கள் வாங்கக்கூடிய அமைப்போ அல்லது சொந்த வீடே இல்லாமல் இருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளையோ அந்த சந்திரமங்கல யோகம் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி தரும். அல்லது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செவ்வாவோட ப்ரொஃபஷனில் அந்த ஜாதகரை ஜொலிக்க வைக்கும். அல்லது அவர் வேறு ப்ரொஃபஷனில் இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு உயர் பதவிகளை கொடுத்து அதன் மூலிமா ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை, ரெவென்யூவை, வருமானத்தை கொடுத்து அந்த ஜாதகருக்கு யோகமாக செயல்பட வைக்கும்.
சிம்பிளுங்க. சந்திரமங்களயோகம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. அந்த செவ்வாவோட விஷயங்களை சரியான முறையில் மாற்றி தரக்கூடிய யோகம் தான் சந்திரமங்களயோகம். சப்போஸ் செவ்வாய் தனிச்சு இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு அவசரப்பட்டு முடிவெடுத்து முடிவெடுத்து நிறைய இடங்களில் தோற்று அசிங்கம், அவமானம், கோபம் எல்லாமே அந்த ஜாதகர்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை தடுத்து அல்லது குறைச்சி அந்த ஜாதகருக்கு நீங்கள் இப்படி பண்ணுனா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி சந்திரன் தரக்கூடிய மதிநுட்பம் சந்திரமங்கல யோகமாக வேலை செஞ்சு அந்த ஜாதகர் வாழ்க்கையில் முன்னேறார். இதே அரசியல், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கு அந்த சந்திரமங்கல யோகம் உயர் பதவிகளை தருது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டெண்டர்ஸு, கான்ட்ராக்ட்ஸு அல்லது அரசு துறையில் உயர் பதவியில் இருக்கவங்களுக்கு பெரிய பெரிய மினிஸ்டர்ஸோட, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸோட தொடர்புகளை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற வைக்கிது. மொத்தத்தில் மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளை இந்த யோகம் ஏற்படுத்தி தருதுங்க. சந்திரமங்கல யோகம் இருக்கக்கூடிய ஜாதகம் ஒரு நல்ல ராஜயோக ஜாதகம் தான். ஆனால் அந்த தசாபுத்தி எந்த ஏஜில் வருது அப்படிங்கிறது முக்கியம். அதில் சந்திரன் வலுப்பெற்றிருக்கணும். வளபிறையாவோ அல்லது வந்து பௌர்ணமிக்கு பக்கத்துலேயோ அல்லது வந்து அட்லீஸ்ட் அமாவாசை தொடர்பில் இல்லாமல் இருந்தால் அந்த சந்திரமங்கல யோகம் வேலை செய்யும். If suppose அமாவாசை அமைப்பில் இந்த சந்திரமங்கல யோகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சந்திரமங்கல யோகம் பெரிய அளவில் பலன் தராது அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது. காரணம், சந்திரனோட பலத்தினால தான் அந்த யோகம் வேலை செய்யுது. சந்திரனே பலம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த யோகம் வேலை செய்யாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்திரமங்கல யோகம் அப்படின்னா என்னங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much.